தமிழகத்தில் உள்ள 39 லோக்சபா தொகுதிகளிலும் உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் எனும் தலைப்பில் திமுக பிரச்சார பொதுக்கூட்டம் நடந்து வருகிறது. கள்ளக்குறிச்சி பார்லிமெண்ட் தொகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் பேசினார். அவர் பேச்சை கேட்காமல் மக்களும் திமுகவினரும் கலைந்து செல்ல துவங்கினர். பெரும்பாலான சேர்கள் காலியாகின. காலி சேர்களை பார்த்து அரை மணி நேரம் சுப்பிரமணியன் பேசினார்.
நாம் நன்றாகவே அறிவோம். அத்தகைய இந்த தொகுதியில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த எழுச்சி மிகுந்த நிகழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவிலான இது 1 கோடி பயனாளியை தொடுகிற போது நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார். முதல் நாள் அதை தொடங்கி வைத்தார். 50 லட்சமாவது பயனாளிக்கு அவரே சித்திரப்பாக்கத்துக்கு வந்து 50 லட்சமாவது பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தந்தார். இது 1 கோடி பயனாளியை தொடுகிற போது நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார்.
Dindigul இல் நடந்த ஸ்டாலினின் குரல் கூட்டத்திலும் இதே நிலைதான். சிறப்புரையாற்றவிருந்த அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, சக்கரபாணி கூட்டத்திற்கு வரவில்லை. திண்டுக்கல் திமுக நிர்வாகிகள் மட்டுமே மேடைக்கு முன் அமர்ந்திருந்தனர். அழைத்து வரப்பட்ட மக்களும் இரவு 9 மணியானதும் கிளம்பினர். முன்னாள் அமைச்சர் பொன் முத்துராமலிங்கம் பேச துவங்கிய போது மக்களுக்காக போட்டிருந்த சேர்கள் எல்லாமே காலியாக இருந்தன. காலி சேர்களை பார்த்து பொன் முத்துராமலிங்கம் அரை மணி நேரம் பேசிவிட்டு சென்றார்.
ஆட்சி, அதிகாரம், முதலமைச்சர், அரசாங்க பொறுப்புகள் இதை பற்றி எதுவுமே அறியாத இருளர் வீட்டுக்கு சென்று அந்த குழந்தையோடு ஊட்டினாரே, அதுதான் திராவிட மாடல் ஆட்சியின் தொடக்கம். முதலமைச்சர் அவர்களுடைய எதிரொலியாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய சாதனைகளை பட்டியலிட்டு மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒன்றிய ஆட்சியினுடைய மக்கள் விரோத நடவடிக்கைகளை சொல்லுங்கள், அவர்கள் முடிவெடுப்பார்கள் என்று சொன்னார். அந்த அடிப்படையிலே தான் இங்கே சொன்னார்கள், பெண்களுக்கு என்னென்ன திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம், படிக்கின்ற மாணவர்களுக்கு என்னென்ன செயல் திட்டங்களை உருவாக்கி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, பெண்கள் உரிமை என்று, பெண்கள் உரிமை என்பது ஏதோ வாயிலிருந்து சமூக அவலங்களை அப்புறப்படுத்த வேண்டும். ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கின்ற பாரதிய 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருகின்ற பொழுது தேர்தல் களத்திலே வைத்த வாதம், நாங்கள்.